விண்வெளி செய்திக்காக உங்கள் சரஸ்வதி சுப்பிரமணியம். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் குறைந்த மாணவர்கள் எண்ணிக்கையை கொண்டுள்ள தமிழ் பள்ளிகளை காப்பாற்றப்படுமா? நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் பள்ளிகளின் மேலாளர் வாரிய ஒருங்கிணைப்பு விரைந்து உரிய நடவடிக்கை எடுக்குமா? விண்வெளியின் இந்த கேள்விக்கு பதிலளித்த அதன் நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் பள்ளிகளின் மேலாளர் வாரிய ஒருங்கிணைப்பு பேரவை தலைவர் காளிதாசன் முத்துசாமி, அந்த மாணவர் எண்ணிக்கை குறைவால் மூடும் அபாய கட்டத்தை எதிர்நோக்கியுள்ள தமிழ் பள்ளிகளை அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்ற சில முக்கிய தீர்மானங்கள் எதிர்வரும் மார்ச் 31ஆம் தேதி நடைபெறும் அதன் மாநில பேளாளர் மாநாட்டில் பேளாளர்களால் விவாதிக்கப்பட்டு அவை நிறைவேற்றப்படும் என கூறினார். இம்மாநாட்டின் நோக்கம் வெற்றி பெற்ற இம்மாநிலத்தில் உள்ள 61 தமிழ் பள்ளிகளின் மேலாளர் வாரிய தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் தங்கள் கருத்தை தெரிவிப்பதற்கு அழைக்கப்படுகின்றனர். மேலும் இம்மாநாடு அன்றைய தினம் சிரம்பான் லோரோங் ஜவா தமிழ் பள்ளி மண்டபத்தில் நடைபெறும் என்று அனைவரும் மாநாட்டுக்கு தவறாமல் வந்து கலந்து கொள்ளுமாறு காளிதாசன் கேட்டுக்கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். அடியேன் காளிதாசன் முத்துசாமி, நெகிரி மாநில தமிழ் பள்ளிகளின் மேலாளர் வாரிய தலைவர். வருகின்ற 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மணி 3 மணிக்கு லோரோங் ஜாவா தமிழ் பள்ளியில் நமது ஆண்டு பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளதால் பள்ளி மேலாளர் வாரிய உறுப்பினர்களையும் பொது இயக்க உறுப்பினர்களையும் இதில் கலந்து கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த 31ஆம் தேதி தமிழ் பள்ளிகளின் மேலாளர் கூட்டத்திற்கு பல கருத்துக்களையும் பல விஷயங்கள் விடயங்களையும் நம்ம தேடுவதற்கு இந்த ஒரு இடம் நமக்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன், கருதுகின்றேன். ஆகவே குறிப்பாக 61 தமிழ் பள்ளி உறுப்பினர்களும் இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்வதோடு, குறிப்பாக நமது தற்சமயம் நமது பள்ளிகளில் ஏற்படுகின்ற இல்லை ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பல சவால்களை இவ்வேளையில் இங்கு நம்ம பேசுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஆகவே தமிழ் பள்ளி மேலாளர் வாரியர்கள், உறுப்பினர்கள், பொது இயக்கங்கள் இதில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களையும் அடுத்து நமது தமிழ் பள்ளிகளின் அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு செல்வதற்கு அவர்களுடைய அறிவுரைகளையும் இங்கு நாங்கள் கேட்கவிருக்கின்றோம். ஆகவே இந்த சவால் மிக்க இந்த தருணத்தை நம்ம 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் நன்றாக இருக்கும் என்று கருதுகிறேன். இதற்கு சிறப்பு வருகையாளராக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் YB Arulkumar அவர்களும், அதே சமயத்தில் YB Guna அவர்களும் இதில் கலந்து சிறப்பிப்பது நமக்கு மேலும் ஒரு பலத்தை கூட்டுவதாக கருதுகிறேன். ஆகவே 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 3 மணிக்கு உங்களுடைய பொன்னான நேரத்தை இதற்கு பயன்படுத்தினால் நமது தமிழ் பள்ளிகளின் மேம்பாட்டிற்கு அல்லது அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு செல்வதற்கு இது ஒரு வழிவகுக்கும் என்று பெரிதும் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.